வணக்கம். இன்று டாக்டர் BR Ambedkar அவருடைய பிறந்த நாள். இந்த நாள் சமத்துவத்தை போற்றுகின்ற நாளாக இருக்க வேண்டும் என்று தமிழக அரசு கூறியிருக்கிறது. இருந்த போதிலும் சில கேள்விகளை முன்வைப்பதற்காகத்தான் இந்த காணொளி. இந்த காணொளியின் தலைப்பில் நீங்கள் பார்த்தால் தெரிந்திருக்கும், கண்ணீருடன் அம்பேத்கர் என்கின்ற அந்த டைட்டிலில் உங்களுக்கு இந்த காணொலியை வழங்கியிருக்கிறோம். அம்பேத்கர் கண்ணீருடனா என்கின்ற கேள்வி உங்களுக்கு முன்னேறும். இப்பொழுது இந்த காணொலியை பாருங்கள். முழுமையாக பார்க்கும் பொழுது அவர் உண்மையிலேயே கண்ணீருடன் தான் இருந்திருப்பார் என்பது உங்களுக்கு விளங்கும்.
வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். அது குறித்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய படத்திற்கு தற்பொழுது முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். உடன் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் அங்கிருந்து அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார்.
நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் டாக்டர் BR Ambedkar அவருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாக கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அவரது கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலுவலகங்களிலும் அவரது பிறந்த நாளை சமத்துவ நாளாக கொண்டாட ஏற்பாடு செய்திருக்கின்றார். இது மகிழ்ச்சிகரமானதாக இருந்தாலும் கூட அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். சமத்துவத்தை பேசுகின்ற நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கட்சியில் எத்தனை ஆதி திராவிடர்களுக்கு மாவட்ட செயலாளர்களாக பதவியளித்திருக்கிறார் என்ற கேள்வியை முன்வைக்கின்றோம். எத்தனை ஒன்றிய செயலாளர்களை ஆதி திராவிடர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களும் அவருடைய பிரதிநிதிகளிலிருந்தும் அவர் அளித்திருக்கிறார் என்ற கேள்வியை முன்வைக்கின்றோம். நிச்சயமாக அந்த அரசியல் அதிகார வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவரது கட்சியில் தரவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவரது கட்சியில் சமத்துவத்தை கொடுக்காத நம்முடைய முதலமைச்சர் ஆட்சி அதிகாரத்திலும் அடித்தட்டு மக்களிடத்திலும் நான் சமத்துவத்தை கொடுக்கிறேன் என்கின்ற ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கின்றார். அவர் உண்மையிலேயே சமத்துவத்தை உருவாக்குவதாக இருந்தால், ஒருவேளை இந்த காணொலியை அவர் காண நேரிட்டால், அவரது கட்சியில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஆதிதிராவிடர் மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் ஒரு சமத்துவ அதிகாரத்தை அவர் அரசியல் அதிகாரத்தை தருவாரேயானால் அவர் சொன்னபடி இது சமத்துவ நாள்தான். அடுத்ததாக டாக்டர் அம்பேத்கர் அவர்களை போற்றுகின்ற அடுத்த தலைவர் நம்முடைய தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
டாக்டர் BR Ambedkar அவர்களுக்கு மாலை அணிவிக்கின்ற நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு கேள்வியை நாம் முன்வைக்கின்றோம். அவரது கட்சியிலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எந்த ஒரு அரசியல் அதிகாரத்தையும் வழங்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனாலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து அவரை போற்றுவதற்கான வேலைகளை செய்கின்றார்கள். புதியதாக கட்சியை துவங்கிய தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் காலையிலேயே வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். இவர்கிட்டையும் அதே கேள்வியை முன்வைங்க. உங்க கட்சியில எத்தனை மாவட்ட செயலாளர்கள், எத்தனை ஒன்றிய செயலாளர்கள், எத்தனை பேரூராட்சி நகராட்சி செயலாளர்களை நீங்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த பிரதிநிதிகளை நியமித்திருக்கிறீர்கள் என்ற கேள்வியை நீங்கள் முன்வைத்தால் அதற்கு 0 என்கின்ற பதில் மட்டும்தான் நிச்சயமாக வரும். ஆனாலும் அம்பேத்கரை அவர் போற்றுவார், அவர் பாராட்டுவார், அவரது கட்சியில் கொண்டாடுவார்.
சத்தியத்தின் சங்கநாதம் எங்கும் ஒலிக்கும். உழைப்பவர்க்கே உயர்வு எல்லாம் வந்து குவியும். உழைப்பவர்க்கே உயர்வு எல்லாம் வந்து குவியும். உதிரமெல்லாம் ஒன்று என்ற உண்மை புரியும். உதிரமெல்லாம் ஒன்று என்ற உண்மை புரியும்.
இப்போ நம்ம பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள். இவர்கிட்ட நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அவர் மாலை போடுற காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு கூண்டுக்குள்ள அம்பேத்கர் அவர்கள் சிலை இருக்கும், அதுல போய் ஒரு மாலை போடுவாரு. அந்த கூண்டுக்குள்ள போய் அந்த சிலை நிற்பதற்கான மிகப்பெரிய பங்கை எடுத்துக்கொண்ட மிகப்பெரிய பாராட்டுதற்குரிய தலைவர் இவர். இவர் அம்பேத்கரை போற்றிக் கொண்டே ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அவரது கட்சியினர் மூலமாக தாக்குதல் நடத்துகின்ற வேலைகளை சரியாக செய்யக்கூடிய ஒரு தலைவர். ஆனாலும் இவரும் புரட்சியாளர் அம்பேத்கரை பாராட்டுவார், போற்றுவார். நாம இறுதியா யாரை பத்தி சொல்ல போறோம்னா, சமத்துவத்தை பேசுகின்ற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை பத்தி சொல்ல போறோம். சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முழங்கிக் கொண்டே, சமத்துவத்தை பேசிக்கொண்டே, அம்பேத்கர் வழியில் நான் நடப்பேன் என்று சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு மேடைகளிலும் அவரது வார்த்தைகளில் சாதிய சாயம் பூசாமல் ஒரு பேச்சு கூட இருக்காது. நான் நாடார் சமூகத்தை சார்ந்தவன், நான் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவன், நான் செட்டியார் சமூகத்தை சார்ந்தவன் என்று அந்தந்த பகுதியில் இருக்கின்ற சூழலுக்கு ஏற்ப அந்த சமூகத்தில் பெரும்பான்மை இருக்கின்ற சமூகத்தின் பெயரை குறிப்பிடாமல் அவரது பேச்சுக்கள் எப்போதும் அமையாது.
இப்பொழுது இன்னொரு காணொலியை பாருங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள், அடித்தட்டு மக்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை கொண்டாடுவதற்கும் அவரை போற்றுவதற்காகவும் இப்பொழுது மாலை அணிவிக்கின்ற காட்சியை பாருங்கள். இப்பொழுது ஒடுக்கப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் விளிம்பு நிலை மக்களும் ஏழ்மை நிலையில் உள்ள மக்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு என்ன என்பதை உண்மையிலேயே தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஒருவேளை அவங்களுக்கு தெரிந்திருந்தால் அவரது இலக்கை அடைந்திருப்பார்கள். அவர் 10 ஆண்டு காலம் போதும் என்றார் ரிசர்வேஷன். 70 ஆண்டு காலத்திற்கு மேலாகியும் ரிசர்வேஷனுக்காக ஏங்கி தவிக்கின்ற இவர்கள் முன்னேறி இருக்கிறார்களா என்றால் இல்லை. இவர்கள் கல்வி வளர்ச்சி அடைந்திருக்கிறார்களா என்றால் இல்லை. பொருளாதார வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்றால் இல்லை. ஆனாலும் அம்பேத்கரை கொண்டாடுகிறார்கள். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும், நாம் டைட்டில் கார்டில் போட்ட விஷயம் அம்பேத்கர் கண்ணீருடன் தான் இருந்திருப்பார் என்று. ஏனென்றால் தலைவர்களும் சரி, அரசியல் கட்சி பிரமுகர்களும் சரி, அவர்கள் நினைத்தால் அவரது வாழ்வில் அவரது கட்சியில் சமத்துவத்தை ஏற்படுத்தியிருந்தால் விளிம்பு நிலை மக்களுக்கு சமத்துவம் ஏற்பட்டிருக்கும். அதே போல ஒடுக்கப்பட்ட மக்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொன்னார் என்பதை உள்வாங்கி இருந்தால், அவரது கருத்துக்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்ன, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் என்ன என்று தெரிந்திருக்கும். அதன் மூலமாக அவர்களது வாழ்க்கை வளமடைந்திருக்கும். இந்த சூழலில் தலைவர்களுக்கும் சரி, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, புரட்சியாளர் அவருடைய கனவை நிறைவேற்றாத சூழ்நிலையும் அவரது கனவை நிறைவேற்றுவதற்கான முயற்சிக்காத சூழ்நிலையும் இருப்பதனால் புரட்சியாளர் அம்பேத்கர் இன்றும் கண்ணீருடன் தான் அவர் இருந்திருப்பார் என்பதுதான் இந்த காணொலியின் முக்கியமான சாராம்சம். நீங்கள் சமத்துவத்தை விரும்பினால் அடித்தட்டு மக்களை, விளிம்பு நிலை மக்களை மேல்நோக்கி கொண்டு வர வேண்டும் என்கின்ற நல்லெண்ணம் உங்களுக்கு இருந்தால் நீங்களும் சாதி சமயமற்ற புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கம். நன்றி, வணக்கம்.
முன் செல்லடா, முன் செல்லடா.